உறவுகளுக்கு வணக்கம். கட்சியை கைப்பற்றினார், கட்சியை கைப்பற்றினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாட்டாளி மக்கள் கட்சி 1989ஆம் ஆண்டு டாக்டர் ராமதாஸ் இந்த கட்சியை ஆரம்பித்தார். வன்னியர் வாக்குகளை மையமாக வைத்து ஆரம்பிக்கப்பட்டது இந்த கட்சி. சமுதாய கட்சி காலப்போக்கில் குடும்ப கட்சியாக மாறிவிட்டது. திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி ஆகிய கட்சிகளுடன் மாறி மாறி கூட்டணி வைத்து அரசியல் ஆதாயங்களை அனுபவித்து வந்தார். காலப்போக்கில் ராமதாஸ் இதனை குடும்ப கட்சியாக மாற்றிவிட்டார். அவருடைய மகனுக்கு ராஜ்யசபா உறுப்பினர் பதவி வாங்கி கொடுத்து, மத்திய அமைச்சர் பதவி வாங்கி கொடுத்து கோடி கோடியாக சம்பாதித்தார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக டாக்டர் ராமதாஸ் அவருடைய மகன் அன்புமணி ராமதாஸ் உள்ளார். தற்பொழுது கட்சி இரண்டு பட்டு கிடக்கிறது. அன்புமணி ஒரு அணியாகவும் ராமதாஸ் ஒரு அணியாகவும் செயல்படுகிறார்கள். ஆனால் தேர்தல் ஆணையம் தற்பொழுது அன்புமணியை பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அங்கீகரித்துள்ளது. கட்சி கொடியையும் மாம்பழம் சின்னத்தையும் அவரிடம் ஒப்படைத்துள்ளது. இந்த கட்சியை உருவாக்கியதே டாக்டர் ராமதாஸ் தான். ஆனால் காலப்போக்கில் அதை அவர் குடும்ப கட்சியாக மாற்றிட்டாப்ல. தற்பொழுது மேலும் ஒரு அணியை உடைத்து தன்னுடைய மகளை செயல் தலைவராக அந்த அணிக்கு நியமிச்சிருக்காப்புல. தன்னுடைய பேரனுக்கு பதவி வழங்கினாப்புல, மகனுக்கு பதவி வழங்கினாப்புல, மருமகளை எம்பி சீட்டில் நிற்க வச்சாப்புல. ஆக வன்னியர் வாக்குகளை பின்புலமாக வைத்து, மையமாக வைத்து அவர்களை வைத்து அரசியல் ஆதாயம் தேடிக்கொண்டார் டாக்டர் ராமதாஸ். தற்பொழுது அரசியல் அனாதையாக்கப்பட்டுள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சி தற்பொழுது அன்புமணி வசம் சென்றுள்ளது. டாக்டர் ராமதாஸ் அடுத்து என்ன செய்ய போகிறார் என்பது தெரியவில்லை. புதிய கட்சி ஆரம்பிக்கிறாரா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.